இந்த வீடியோல சூர்யா, துர்கா, அதை தொடர்ந்து இன்னொரு வெப்பன் சிஸ்டத்தை பார்க்க போறோம். இது வந்து லேசர் சிஸ்டத்திலேருந்து பல வகையில ஒரு மாறுபட்ட சிஸ்டமாக வெப்பன் சிஸ்டம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வழக்கம் போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் D R D O defence research and development ஆர்கனைசேஷனும் B A R C Bhabha atomic research centre Mumbai அவங்களும் சேர்ந்து டெவலப் பண்ண நம்ம நாட்டிலேயே ஆராய்ச்சிகள் செஞ்சு உருவாக்கப்பட்ட மற்றொரு weapon system, high energy weapon system. இது கிலோ ஆம்பியர் லீனியர் இன்ஜெக்டர். எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் எழுதுனா கிலோல கே, ஓகே, அதுக்கப்புறம் ஆம்பியர்ல ஏ, லீனியர்ல எல், இன்ஜெக்டர்ல ஐ, கேஏஎல்ஐ, kali அப்படின்ற பேரு இதுக்கு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே துர்காவை பார்த்தோம், சூரியனை பார்த்தோம், துர்காவை பார்த்தோம், இப்ப kali மாதாவை பார்க்க போறோம். அருமையான பேர் தான் kali அப்படின்னாலே மீண்டும் நான் சொல்றேன், கெடுதல்களை அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மாதாஜி அப்படின்னு பார்த்துக்கலாம், எடுத்துக்கலாம் நம்ம. அந்த மாதிரிதான் இங்கே இருக்கு. இதனுடைய முக்கியமான குறிக்கோள் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த kali அப்படிங்கிறது இதுவும் வந்து ஒரு வெப்பன் சிஸ்டம். இது வந்து லேசர் வெப்பன் சிஸ்டம்னு நம்ம முன்னாடியே சொன்னா அது என்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். எந்த மாதிரி சிஸ்டம் இது அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இதுக்கும் வந்து உபயோகம் அண்ட் குறிக்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி ஏரியல்ல இருந்து வரக்கூடிய மிசைல் அட்டாக்கோ இல்லை வேற பார்ட்டிகளோ ப்ரொஜெக்டைலோ ராக்கெட்டோ வேற எதுவோ அது வரும்போது அதை தடுத்து நிறுத்துவது மட்டுமல்ல, முழுமுற்றாக அழித்து விடும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கியமான உபயோகம் அண்ட் குறிக்கோள். அதன் மூலமாக நாட்டுல அமைதி நிலவ வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோளை அதிலேயே வச்சிருக்காங்க. அந்த kali சிஸ்டத்துக்கு அந்த மாதிரிதான் அதனுடைய குறிக்கோள். அமைதியை நிலைநாட்டக்கூடியவள் kali அப்படிங்கிற ஆங்கிள் அதை வச்சிருக்காங்க. சரி, இது என்ன சார் பண்ணுது, எப்படி பண்ணுது அப்படின்னா, இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, இதுல வந்து பலவிதமான உபகரணங்கள் இருக்கு. ஒரு பெரிய மெஷின், அதுல பல உபகரணங்கள் இருக்கு. சப்செட்டா செட் தியரி படிச்சீங்கன்னா அதுல சப்செட் அப்படின்னு வரும், அது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. தெரி அநேகமா அதை சயின்ஸ் படிச்சவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். இதுவும் நிறைய பிசிக்ஸ் இருக்கிறது தான் எல்லாமே. நான் சொல்றாங்க எலக்ட்ரானிக்ஸ், அந்த மாதிரி எலக்ட்ரிக்கல், அதுக்கப்புறம் பிசிக்ஸ் எல்லாம் இல்லாம சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியே கிடையாது இன்னைக்கு. அந்த மாதிரி தான். ஸோ என்னுடைய வேண்டுகோள், டுவெல்த் வரைக்கும் சயின்ஸ் படிச்சிட்டிங்கன்னா பல விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் டுவெல்த்துக்கு அப்புறம் இல்லை சார் எனக்கு வந்து சிஏ படிக்கணும்னா நீங்க படிக்கலாம். ஆனா ஆர்ட்ஸோ இல்லை காமர்ஸோ எடுத்து பன்னெண்டாவது வகுப்புல எடுத்துட்டீங்கன்னா நீங்க சயின்ஸை எந்த காலத்துலையும் படிக்க முடியாது. ஆனா அஃப்கோர்ஸ் இப்ப புதிய, அதாவது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வருதுல, அதுல வந்து நிறைய மாற்றங்கள்லாம் வந்து முன்னாடி அந்த மாதிரி இருந்தது. நான் படிக்கும் போதெல்லாம் ஆர்ட்ஸ் எடுத்தா நான் சயின்ஸுக்கே போக முடியாது, சயின்ஸ் எடுத்தா நான் ஆர்ட்ஸுக்கு போகலாம். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கிளாஸ்மேட் நிறைய பேர் பிஎஸ்சி முடிச்சுட்டு சிஏ முடிச்சிருக்காங்க. சரி, இப்போ இந்த சப்ஜெக்ட் வந்துருவோம் நம்ம. இதுல வந்து பல உபகரணங்கள் இருக்கு. இந்த பல உபகரணங்கள் என்னென்னலாம் செய்யும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு எலக்ட்ரான் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய பல்ஸ் ரேட்டை அதிகரிக்கும். என்ன சார் இந்த பல்ஸ் ரேட்டை? இப்ப நம்ம இதயம் இருக்கு, அது வந்து லப் டப் லப் டப், அது வந்து ஒரு நிமிடத்துக்கு ஆன ஒரு ஹெல்தி பர்சனுக்கு எழுபத்தி இரண்டு முறை லப் டப் அந்த மாதிரி ஒண்ணு வந்து ஒரு பல்ஸ். அதுதான் நம்ம இங்க பிடிச்சி பார்ப்பாங்க டாக்டர்லாம், பல்ஸ் ரேட். இல்லைன்னா இப்பெல்லாம் மெஷினை போட்டுடுறாங்க, சார் பல்ஸ் ரேட்டு அதிகமா இருக்கு, குறைவா இருக்கு. அந்த மாதிரி பல்ஸ் அந்த எலக்ட்ரான் வந்து முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி போயிட்டு போயிட்டு வருது. அது ஒரு தரம் முன்னாடி போயிட்டு பின்னாடி வந்துன்னா அது ஒரு பல்ஸ். அந்த மாதிரி நூறு கோடி முறை ஒரு செகண்ட்ல அந்த எலக்ட்ரானை அதனுடைய பல்ஸ் ரேட்டை அதிகரிப்பாங்க. இதுக்கு பேர் தான் பார்ட்டிகிள் ஆக்சலரேட்டர் அப்படின்னு பேர். எலக்ட்ரான் ஆக்சலரேட்டர் இல்ல பார்ட்டிகிள் ஆக்சலரேட்டர். இது எல்லாமே நியூக்ளியர் சயின்ஸ்ல வர்றது தான். அட்டாமிக் சயின்ஸ் இல்லைன்னா நியூக்ளியர் சயின்ஸ்ல வர்றது தான். அதனால தான் பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் வந்து இதுல உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி அது செய்யும் போது ரொம்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஹைலி ஆக்சலரேட்டட் எலக்ட்ரான் அப்படின்னு ஆயிடும். அந்த மாதிரி ஹைலி ஆக்சலரேட்டட் எலக்ட்ரான் அப்படின்னும் போது அதனுடைய சக்தி அதிகரிக்கும். இந்த வந்து சார் ஒரு எலக்ட்ரான்ல எவ்வளவு சக்தி இருக்கும் அப்படின்னா அதை வந்து ஒன் இவி அப்படின்னு, ஒன் எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்னு. ஈவினா அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கிடையாது, ஈவினா எலக்ட்ரான் வோல்ட். இந்த இடத்துல அந்த ஒரு எலக்ட்ரான் வோல்ட் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா one point six into ten to the power of minus nineteen joules அப்படின்ற கணக்கு ஒன்று இருக்கு. இதெல்லாம் ரொம்ப பிசிக்ஸ் சார்ந்தது. நான் ஏற்கனவே சொன்னபடி உங்க வீட்டில் பிசிக்ஸ் படிக்கிற பொண்ணோ பையனோ இருந்தால் அவங்க கிட்ட கேட்டீங்கன்னாக்க அதுவும் பொறுமையாக கேட்கணும். நீங்க அவங்கள போய் அஜிடேட் பண்ற மாதிரி கேட்டா போமா உனக்கு ஒரு வேலை கிடையாதுன்ட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் உனக்கு எதுக்குமா இந்த வயசுல அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சொல்லாதீங்க, எனக்கு தெரிஞ்சுக்கணும்டா, நீ நல்லா சொல்லுவேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதாவது கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க, டெஃபினட்டா சொல்லுவாங்க. ஏன்னா இது very interesting subject, at the same time கொஞ்சம் ட்ரை சப்ஜெக்ட். நல்லா சொல்லி கொடுத்திருந்தா அதுல இன்ட்ரெஸ்ட் வரும். ஓகே, இப்போ coming back to once again, அந்த மாதிரி இந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகுதுன்னா இந்த எலக்ட்ரான் வந்து அதனுடைய சக்தி, அதாவது எனர்ஜிங்கிறது அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இதை இன்க்ரீஸ் ஆகும்போது என்ன பண்றாங்கன்னா இதை வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. அதாவது அணுசக்தி பொருள்கள் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு உதாரணத்துக்கு யுரேனியம் எடுத்துக்கோம். ஸோ இந்த உள்ள இருக்கிற உபகரணங்களை வச்சு இந்த எலக்ட்ரான் பல்சஸை இன்க்ரீஸ் பண்ணும்போது, நான் சொன்ன மாதிரி நூறு கோடி முறை அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணும்போது அந்த எலக்ட்ரான் எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா ரிலேட்டிவிஸ்டிக் எலக்ட்ரான் பீம் அப்படின்னு அது மாறிடுது. அந்த மாதிரி ஒரு கன்வர்ஷன் வருது. இந்த கன்வர்ஷன்ல இருந்து ஃபர்தர் கன்வர்ஷன் எப்படி போகுதுன்னா அவங்க வந்து அந்த எலக்ட்ரான் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸை அனுப்புது. தன்கிட்ட இருக்கிற எனர்ஜியை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் ஃபார்ம்ல. சி ரெண்டு புரிஞ்சுக்கங்க, இது வந்து டூயல், அதாவது துவைதம் அப்படின்னு ஒரு தத்துவம் இருக்கு இந்து மதத்துல. அது மாதிரி பார்ட்டிகிள் எனர்ஜி, பார்ட்டிகிள் வந்து எனர்ஜியை கேரி தான் பண்ணும், எனர்ஜி வந்து பார்ட்டிகிளா ஆகாது, புரிஞ்சுக்கோங்க. ஆனா ஒரு பார்ட்டிகிளை எனர்ஜியா மாத்த முடியும், எனர்ஜியை பார்ட்டிகிளா மாத்த முடியும். இதெல்லாமே பிசிக்ஸுங்க. ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப படிச்சீங்கன்னா அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதுலதான் நான் சொல்றது இந்த சனாதன தர்மத்தினுடைய துவைதம், இரட்டை நிலை. அதுலதான் வந்து ஐன்ஸ்டீன் இவங்கெல்லாம் ரொம்ப அசந்து பார்த்திருக்காங்க. நீங்க வந்து முடிஞ்சா ஒண்ணு செய்யுங்க, அதாவது the Tao of physics, T A O of physics அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அதுல படிச்சு பாருங்க. சரிஸ் அதாவது சான்ஸ்கிரிட்ல இருக்கிற ஸ்லோகங்கள் எல்லாம் வச்சு ஃபெய்மேன் இந்த மாதிரி பல பிசிஸ்ட் நோபல் பரிசு வாங்கினவங்க எல்லாம் அதை எப்படி அழகா கம்பேர் பண்ணி போட்டிருக்காங்க. ஃபிட்ஸரால்டுங்கிறவர் எழுதியிருக்காரு அந்த புக்கை, டாவ் ஆஃப் பிசிக்ஸ். ரொம்ப நல்லா அருமையா இருக்கும். நான் படிச்சு இருபது வருஷம் ஆச்சு, நிறைய இது மறந்து போச்சு, இல்லைன்னா ஒன்று ரெண்டு எடுத்து சொல்ல முடியும் என்னால. ரொம்ப நல்ல புக் இதெல்லாம். அதுல வந்து அவங்க சொல்றாங்க, ஓரியன்டல் that is நம்ம நாடு மாதிரி அங்க வந்து இருக்கிற தத்துவங்கள் வந்து இந்த இந்த பார்ட்டிகல் பிசிக்ஸ் அட்டாமிக் பிசிக்ஸோட ஒத்து போகுது அப்படின்னு. சிவ தாண்டவத்தை வந்து அட்டாமிக் அட்டாமிக் இதுக்குள்ள ஸ்ட்ரக்சருக்குள்ள நடக்கிற பலவிதமான மூமெண்ட்ஸை வந்து சிவ தாண்டவத்தோட ஒத்து பேசுறாங்க. அதெல்லாம் நிறைய இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ்லாம் இருக்கு. ஓகே, சரி, இந்த விஷயத்துக்கு. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவா அந்த எலக்ட்ரான் தன்னுடைய எனர்ஜியை கன்வெர்ட். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்னா என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பா என்ன பார்க்கலாம், இப்போ வந்து இந்த ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல் அப்படின்னு, அதாவது அணு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய யுரேனியம் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, அது என்ன பண்ணும், தன்னைத்தானே செல்ஃப் டிஸ்இன்டகிரேஷன் ஆகும். அதுதான் ரேடியோ ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்றது. அதுக்கு வந்து யாரும் ஒரு கெமிக்கல் சேர்க்கணுமோ இல்லை ஒரு பிசிக்கல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது ஹீட் பண்றது, ஸ்டர் பண்றது, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அது தன்னைத்தானே வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து தன்னுடைய அட்டாமிக் பொருட்களை உள்ள இருக்கிறத வந்து எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இதெல்லாம் எல்லாம் எல்லாம் மாறுதல் அடைஞ்சு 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 வெளியில ரேடியேஷன் வரும். அதுதான் வந்து ஸ்பான்டேனியஸ் ரேடியேஷன் அப்படின்னு சொல்லுவோம். And nobody can stop it. அது மாதிரி அது ரொம்ப அது கண்ட்ரோல் ரேடியேஷன் வேணா பண்ணலாமே தவிர ஸ்டாப் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஸ்பான்டேனியஸ் ரேடியேஷன்ல வந்து ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் இருக்கு, அந்த ஸ்பெக்ட்ரம் அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் அப்படின்னு நம்ம பார்க்கறது இருக்குல்ல, நம்மளால பார்க்கக்கூடிய எனர்ஜி இருக்கு இல்லையா, லைட் எனர்ஜி, இந்த விப்ஜிஆர், அதை தவிர பல எனர்ஜி இருக்கு. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா வெரி பவர்ஃபுல் எனர்ஜிங்கிறது வந்து காமா காமா ரேஸ், அதுக்கப்புறம் எக்ஸ்ரே, அதுக்கப்புறம் மைக்ரோவேவ், அதுக்கப்புறம் வந்து அல்ட்ரா வயலட், அதுக்கப்புறம் விசிபிள் லைட், இன்ஃப்ரா ரெட், தென் கடைசியில வந்து ரேடியோ வேவ்ஸ் வரைக்கும் வரும். ஓகே, இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது வந்து ஸ்பான்டேனியஸ் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து குறிப்பா எக்ஸ்ரேஸையும் மைக்ரோவேவையும் கம்பைன் பண்ணி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜியா இந்த எலக்ட்ரான்ல பல்சஸ் அஜிடேட் பண்ணான்னு சொன்னீங்களா, ஆக்சலரேட் பண்ணாங்க, அந்த எனர்ஜியை மாத்திடுறாங்க. இதுக்கு ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. அது என்ன பேரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிலேட்டிவிஸ்டிக் எலக்ட்ரான் பீம். அது அப்படியே எனர்ஜியா மாறிடுது, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜி. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜிங்கிறது வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு இது சிஸ்டம். காமா ரேஸ் எல்லாம் வந்துனாக்கா வந்து அணுகுண்டு போட்டா காமா ரேஸ் வெளியே வரும்போது அப்படியே பல ஆயிரக்கணக்கான டிகிரி செல்சியஸ்ல வந்து ஹீட் எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகும். எரியாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹீட் வேவ்ஸ் எல்லாம் ரேடியேஷன் ஹீட், எரியறது கிடையாது. அங்க நீங்க ஃபிளேமே பார்க்க முடியாது. ஆனா பொருள் பத்தி எரியும் ஹீட்டுனால, அது வேற. ஆனா காமா ரேஸ் வந்து ஃபிளேம் இருக்காது. அழிவுனா அழிவு, அவ்வளவு மிகப்பெரிய அழிவு இந்த மாதிரி. ஓகே, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதைத்தான் வந்து இந்த காளியில கண்டுபிடிச்சி உள்ள சொருகியிருக்காங்க. நிஜமா சொல்றாங்க. அப்படியே அதை படிக்கும் பெரிய ஆர்டிகல்ங்க. அதை படிக்க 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 எனக்கு என்னுடைய ஸ்டூடெண்ட் டேஸ்லாம் ஞாபகம் வந்து எல்லாத்தையும் ரீகலெக்ட் பண்ணி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக படிச்சேன் அதை. இந்த ஆர்இபிஸ் வந்து இதுல வந்து என்னன்னா, இந்த ஆர்இபி ரிலேட்டிவிஸ்டிக் எலக்ட்ரான் பீமுக்கும் லேசருக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. முக்கியமா ஒரு சில டிஃபரன்ஸ் மட்டும் நான் உங்ககிட்ட சொல்றேன். லேசர் வந்து என்ன பண்ணும்னா, அந்த லைட்ல இருக்கிற எனர்ஜி, அந்த லேசர் பீம் இருக்குல்ல, அதுல எனர்ஜியை கொண்டு போய் இன்னொரு பொருள் மேல அட்டாக் பண்ணும், அவ்வளவுதான். இது ஆர்இபி அப்படி கிடையாது. இப்போ ஒரு பிளேன் வருது, இந்த இடத்துல அந்த பிளேனை வந்து போய் அந்த ஆர்இபி தொட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல முதல்ல வந்து ஒரு நானோ செகண்ட்குள்ள அங்க ஒரு ஓட்டை போட்டுரும். நம்ம மேல படுதுன்னா இந்த இடத்துல டக்குன்னு ஒரு ஓட்டை ஓட்டை போட்ட உடனே அந்த எனர்ஜி ஃபுல்லும் உள்ள போயிடும். எவ்வளவு எனர்ஜின்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த காளி வந்து ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு ஒரு இது. முதல்ல வந்து காலி எயிட்டி, அதுக்கப்புறம் காலி டூ ஹண்ட்ரட் வந்து, காலி டூ ஹண்ட்ரடுக்கு அப்புறமா அங்கிருந்து வந்து நேரா தௌசண்ட்க்கு கொண்டு போனோம். தௌசண்ட்ல இருந்து ஃபைவ் தௌசண்ட், இப்ப டென் தௌசண்ட். ஃபைவ் தௌசண்ட்க்கு எடையே கிட்டத்தட்ட பத்து டன் இருக்கும் அந்த எக்யூப்மெண்ட் எல்லாம் தூக்கிட்டு போகணும். டென் காலி டென் தௌசண்ட் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு டன் வரைக்கும் எடை இருக்கு அந்த மெட்டீரியல். ஸோ இப்போ இந்த காலி ஃபைவ் தௌசண்ட்ல வந்து எவ்வளவு எனர்ஜி இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒன் மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட் அப்படிங்கிறாங்க. ஒன் மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட்னா நீங்க பாத்தீங்க பத்து லட்சம் எலக்ட்ரான் வோல்ட் வந்து அதுல இருக்கு. ஒரு எலக்ட்ரான் வோல்ட் வந்து one point six into ten to power of minus nineteen joules அப்படின்னு போது நீங்க வந்து பத்து லட்சத்தால மல்டிப்ளை பண்ணி எவ்வளவு பெரிய ஒரு எனர்ஜி அதுல இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அந்த மாதிரி எனர்ஜியை வந்து செய்யும் போது இவங்க ஆக்சலரேட் பண்ணி ஆக்சலரேட் பண்ணி அதனுடைய எனர்ஜியை எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா, முதல்ல வந்து ஃபார்ட்டி கிலோ ஆம்பியர், ஆம்பியர் வந்து கரண்ட்டினுடைய கிலோ ஆம்பியர். நம்ம வீட்டில் வரதெல்லாம் வந்து ஃபைவ் ஆம்பியர் தான் சாதாரணமா லைட்டு, ஃபேனு, இதுக்கெல்லாம். ஹீட்டர், ஏசி இதெல்லாம் இருந்தது ஃபிஃப்டீன் ஆம்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து எவ்வளவு இருக்குன்னா ஃபார்ட்டி கிலோ ஆம்பியர், நாற்பதாயிரம் ஆம்பியர் அதனுடைய கரண்ட் அது உள்ள இருக்கு, அதுல லோட் பண்ணிருக்காங்க. அது அதை தவிர அதனுடைய என அதாவது பவர், இப்ப நூறு what bulb சொன்னால அது பாத்தீங்க, அந்த ஆங்கிள் பாத்தீங்கன்னாக்க அந்த மெஷர்மெண்ட் படி பாத்தீங்கன்னா இந்த காலி ஃபைவ் தௌசண்ட்ல மட்டுமே நாற்பது கிகாவாட் எனர்ஜி இருக்குன்றாங்க. ஒரு கிலோ வாட்டுங்கிறது தௌசண்ட், அதுக்கப்புறம் தௌசண்ட் இன்டூ தௌசண்ட் வந்து மெகாவாட், அதை விட இன்னொரு தௌசண்ட் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா கிகாவாட். அப்ப வந்து forty into ten to the power of nine gigawatts energy power இருக்கு அதுல. அப்பனா என்ன ஆகுதுன்னா, இது போய் என்ன செய்யுது அப்படின்னு சொல்றாங்கன்னா, போய் ஓட்ட போடுது, உள்ள போகுது, அங்க இருக்கிற சிப்ஸ் எல்லாத்தையும் அனிகிலேஷன் அப்படின்னுவாங்க. அனிகிலேஷன் என்னன்னா அப்படியே பஸ்பம் ஆயிடுறது. அந்த மாதிரி இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ போய் உள்ள இந்த கம்ப்யூட்டர் சிப்ஸா இருக்கட்டும், சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங்கா இருக்கட்டும், எல்லாத்தையும் அப்படியே பஸ்பமாக்கி சாம்பலாக்கிடுது அப்படிங்கிற அனிகிலேஷன். ஸோ இதுதாங்க இந்த காளியினுடைய திறன். சரி, இப்ப நம்ம வந்து இதை எங்க வந்து பாக்குறோம் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் வந்து இது பண்ணிருக்காங்கன்னா, இது வரைக்கும் இந்த காளி வந்து நம்ம இதனுடைய சக்தியை பத்தி பார்த்தோம். ஸோ இதை வந்து இன்னும் கொண்டு வரல. இந்திய ராணுவத்தினருக்கோ விமானப்படைக்கோ இல்ல நேவிக்கோ இதை இன்னும் கொடுக்கல, செயல்பாட்டுக்கு வரல. எல்லாமே ஆராய்ச்சி லெவல்ல ரெடியா இருக்கு. என்னைக்கு வந்து எஸ் ஓகே கோ ஹெட் அப்படின்னா உடனே இம்ப்ளிமெண்ட் டெஸ்ட் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க, எல்லாம் ரெடியா. இது வந்து இன்னொரு முக்கியமான இன்னொரு உபயோகமும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் வேவ்ஸை கிரியேட் பண்ணி, ஒரு உதாரணத்துக்கு நம்மளுடைய தேஜஸ் விமானம் இருக்குன்னா அது மேல இதை படர வச்சுட்டோம்னா நியூக்ளியர் வெப்பன், அட்டாமிக் வெப்பன் இருக்கு இல்லைங்களா, ஆட்டம் பாம், அதை வந்து போட்டா கூட அதுலேருந்து வர எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் இதை அஃபெக்ட் பண்ணும். அது ஒரு பாயிண்ட். ஒருவேளை விமானம் மேல பறக்குது, காஸ்மிக் எனர்ஜி வந்து அதுவும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் தான். நல்லா புரிஞ்சுங்க, காஸ்மிக் எனர்ஜிஸோ அதான் நான் சொன்னேன், இந்த நடராஜருடைய தான் நடனத்தை காஸ்மிக் டான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க பல பேர், பல சயின்டிஸ்ட். நான் வந்து இங்க இருக்கிற வெளிநாட்டுல இருக்கிற சயின்டிஸ்ட்லாம் அப்படிதான் சொல்றாங்க, காஸ்மிக் டான்ஸ் அப்படிங்கிறாங்க நடராஜருடைய நடனம், சிதம்பரம் நடராஜருடைய நடனம். அதனாலதான் அதை பாரத் மண்டபத்து வாசல்ல கூட வச்சிருந்தாங்க. இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடும் போது அது வாசல்ல இருந்தது. அதை பத்தி வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில இருந்து இருக்கிறவர் வந்து அதனுடைய சிக்னிபிகன்ஸ், அதனுடைய இதெல்லாமே தாத்பரியங்கள் எல்லாத்தையும் அருமையான ஒரு வீடியோவா சொல்லியிருக்காரு. ஒரு ப்ரொஃபசர் சொல்லியிருக்காரு அதை பத்தி, அண்ணாமலை யூனிவர்சிட்டி சிதம்பரம். சரி, இப்ப நம்ம இந்த அந்த மாதிரி ஒரு கவசம் மாதிரி நம்மளுடைய விமானப்படைகளுக்கு ஆயிடும் அப்படிங்கிறதும் இதை பத்தி பேசியிருக்காங்க. இங்க வந்து ஃபைனலா என்னன்னா, பாகிஸ்தான் வந்து இதை பத்தி குறை சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லயே இதனுடைய ஆராய்ச்சிகள்லாம் ஆகி எடுக்கப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த வாக்குல தான், அதாவது நான் உடனே நீங்க புரிஞ்சுக்கலாம் எந்த ஆட்சியும் போது அப்படின்னு, அப்போதுதான் வந்து இதனுடைய திறமையெல்லாம் வெளிப்பட்டிருக்கு. இதை பத்தி பல மேலும் திறமையான வலுவான ஆராய்ச்சிகள்லாம் செய்யப்பட்டுள்ளது. அந்த தகவல்லாம். ஆனால் தகவல்கள்லாம் வெளியில வந்திருக்கே தவிர இந்திய அரசு இதை பத்தி வாயே திறக்கல, வாயை டைட் லிப்ல வச்சாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த காளி வந்து ஒரு சீக்ரெட் வெப்பன்ங்க, அதை பத்தி அவசரப்பட்டு எதுவும் சொல்லுவாங்க. ஆனா தகவல்கள் பத்திரிகைகள்ல இதுல எல்லாம் சில நான் சொன்ன மாதிரி இந்த சில சைட்ல எல்லாமும் இருக்கு. நீங்க பிஆர்சி சைட்லயோ இதுலயோ போய் பார்க்கலாம், அதுலலாம் கூட இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுக்காக அது வந்து வந்து அதனுடைய எப்படி அது செயல்படுது, அதை எப்படி உருவாக்குறாங்க, அது அதனுடைய அட்டாக் எப்படி, அதெல்லாம் தான் சீக்ரெட்டே தவிர அதை பத்தின பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து சீக்ரெட் கிடையாது. ஆனா இந்த சீக்ரெட்டை பத்தி நமக்கு என்ன தெரியுதோ அதை விட ஒரு பத்து மடங்கு அதிகமாக இரண்டு முக்கியமான நாடுகளுக்கு தெரிந்துள்ளது. அவங்க வந்து இந்த காளி வந்துச்சுன்னா அப்படியே கிளி பிடிச்சிரும், காளி will be கிளி அப்படிங்கிற ஆங்கிள் தான் அதை உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து யாருன்னா நல்லா தெரிஞ்சவங்க தான் பாகிஸ்தான், அனதர் வந்து சைனா. ரஷ்யாவோ அமெரிக்காவோ இல்லை இஸ்ரேலோ இதை பத்தி ஒன்றும் பெருசாக காட்டுல. இவங்க ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய அளவிலான ஒரு பயம் வந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையான செய்தி. இதுல வந்து பாகிஸ்தான் ஒருபடி மேல போய் இந்தியா மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு வாக்குல இந்த காளியை வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. டெஸ்ட் பண்ணது அதை வந்து இல்லைன்னு சொல்லலை, மறுக்கவும் இல்லை, ஒற்றுக்கவும் இல்லை இந்திய அரசு. அப்ப என்ன நியூட்ரலா இருக்காங்க அப்படின்னு, நியூட்ரலா பண்ணிருக்காங்கன்னு தான் அர்த்தம். நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். எங்க பண்ணிருக்காங்கன்னா siachen glacier ல பண்ணிருக்காங்க. siachen glacier ஃபுல்லும் பனி, மைனஸ் நாற்பது டிகிரி ஐம்பது டிகிரிலாம் சர்வசாதாரணம் சம்மர்லயே வருது. அந்த இடத்துல வந்து இந்த காளிய ஒரு மாதிரி டெஸ்ட் பண்ணிருக்காங்க. எந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை டெஸ்ட் பண்ணும்போது பாகிஸ்தான் சைடுல அப்படியே பெரிய பெரிய பாறை பாறையா பனி வந்து சரிஞ்சு விழுந்திருக்கு. விழுந்த போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க இருக்கிற ஒரு நூத்தி ஐம்பது பாக் ராணுவ வீரர்கள் அதுல புதை உண்டார்கள், இறந்து போய்விட்டார்கள். இந்த குற்றச்சாட்டை வந்து நீங்க காளியை டெஸ்ட் பண்ணி தான் எங்க வீரர்களை கொன்னுட்டீங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கு. ஸோ வழக்கம் போல இது குற்றச்சாட்டு தான், அதை பத்தி நம்ம கண்டுக்க வேண்டாம். காளி ஹேஸ் அரைவ்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. ஸோ டிஃபென்ஸ் செக்டார்ல லேசரை வச்சு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுல மிக மிக அட்வான்ஸ் லெவல்ல இந்தியா சுயசார்பாகவே எல்லாத்தையும் சாதிச்சு வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.